நீங்கள் என்ன ப்ரௌசர் வச்சுனாலும் அதை போய் PM Kisan அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வெப்சைட்டே pmkisan.gov.in அப்படின்னு அந்த வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க. நானும் இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஓப்பன் பண்ணோன்னே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் வரும். ஸோ இப்போ வந்து எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து நீங்கள் இந்த இகேஒய்சி அப்புறம் வந்து லேண்ட் சீடிங்கு எல்லா ஆப்ஷனும் பார்த்துட்டீங்க, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. பேங்க் அக்கௌண்ட்டும் சீடிங் ஆகி தான் இருக்குது அப்படின்னா, ஸோ எனக்கு இந்த தவணைக்கான அமௌண்ட் வரல அப்படின்னா அதை எப்படி நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி வாங்குறது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த PM Kisan website home page வந்துருங்க. pmkisan.gov.in அப்படின்றத அந்த வெப்சைட்டோட ஹோம் பேஜ். ஸோ இதில் ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா ஹெல்ப் டெஸ்க் அப்படின்ற இங்கே ஒன்று இருக்கும், கொரி ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு கொரி ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் வரும். ஸோ உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்கும். ஆல்ரெடி நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எப்படி எடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். தெரியல அப்படின்னா போயிட்டு பார்த்துட்டு வந்துங்க. இல்லைன்னா கோன் your registration number இதை கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்னன்னு சொல்லிட்டு உங்களால் பார்த்துக்க முடியும். ஸோ இந்த இடத்துல கேப்சா ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் கெட் ஓடிபி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிட்டு உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த தவணைக்கான பணம் வரலை, என்ன விஷயம் எல்லாமே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு கீழே இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அதை போட்டு நீங்கள் திரும்ப கெட் ஓடிபி கொடுத்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் போய் செக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு போயிட்டு நீங்கள் என்ன ப்ரௌசர் வச்சுங்களோ அதை போயிட்டு PM Kisan அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிக்கங்க. அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்க. ஃப்ரண்ட் பேஜ், ஹோம் பேஜ் இப்படி தான் வரும். நெக்ஸ்ட் வந்து அக்கௌண்ட் சீடிங், இகேஒய்சி, அப்புறம் வந்து லேண்ட் சீடிங் இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்க. லேண்ட் சீடிங் கரெக்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேளாண் விரிவாக்க மையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அக்கௌண்ட் சீடிங் கரெக்டாக இல்லை அப்படின்னா பேங்க்ல பண்ணலாம். ஆனால் வெப்சைட் யூஸ் பண்ணி நீங்கள் ஆதார் வெப்சைட் இல்லை NPCI website use பண்ணி பண்ணலாம். இகேஒய்சி உங்களுக்கு பண்ணலாம் அப்படின்னா இகேஒய்சி உங்களாலே பண்ண முடியும். இங்கே இகேஒய்சி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி ஆதார் நம்பர் கொடுத்து உங்களால் இகேஒய்சி பண்ண முடியும். இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து இ சேவை மையம் சிஎஸ்சி சென்டர்ஸ்ல போயிட்டு கூட பண்ணலாம். இது எல்லாத்துக்குமே பண்ணலாம். ஸோ இதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை, இகேஒய்சி கரெக்டாக இருக்கு, பேங்க் சீடிங் கரெக்டாக இருக்கு, லேண்ட் சீடிங்கும் கரெக்டாக இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அப்பயுமே அமௌண்ட் வரல அப்படின்னா நீங்க என்ன அக்கௌண்ட்ல உங்க பேங்க் அக்கௌண்ட் வந்து உங்க ஆதார் வந்து எந்த பேங்க் அக்கௌண்ட்ல சீடிங் ஆயிருக்கோ அந்த அக்கௌண்ட்ல செக் பண்ணுங்க. அப்பயுமே வரல அப்படின்னா கரெக்டா இங்க கீழே வாங்க, ஹெல்ப் டிஸ் கொரி ஃபார்ம்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி இதில் கேட்குற டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி நீங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா பணம், உங்களுக்கான அமௌண்ட் கண்டிப்பா வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து கொடுப்பாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இதில் உங்களுக்கு வேற என்ன டவுட்ஸ் இருக்கு, PM Kisan திட்டம் பற்றி வேற என்ன டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. இதே போல அக்ரிகல்ச்சர் ரிலேட்டான கண்டென்ட்டை ரெகுலராக பார்க்கறதுக்கு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த நியூ ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றதுக்கான வீடியோஸ் வேணுமா என்ன அப்படின்ற உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடியோஸுக்கு மேக் பண்ணி போடுறேன்.
ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ மூலியமா ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் கற்றுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரியப்படுத்துங்க. அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். டாடா, பை பாய்.